வேலாயி, வேலாயி, அங்க பாரு.
என்னது, பண்ணையாரெல்லாம் வர்றாரு?
ஆமா வேலாயி, பாலு பிந்தி போச்சேன்னு அப்பவே நினைச்சேன்.
உன் பிள்ளைங்க தான் கூட வர்றான்.
என்னமோ ஏதோ தெரியலையே.
நீ ஏன் பயப்படுற? கொஞ்சம் பிந்திட்டாதான் என்ன?
காமாட்சி,
என்னங்க ஐயா,
நடக்க கூடாத அதிசயம் நடந்திருக்கு காமாட்சி.
என்ன சொல்றீங்க ஐயா?
காமாட்சி, நீ பெத்த இந்த பாலகன் சாதாரண பிள்ளை இல்லம்மா. வானத்திலிருந்து இறங்கி வந்த ஒரு தாயை நேர்ல பார்த்த அருள் பெற்றவன். தேவலோகத்திலிருந்து வந்த தாய் காரணம் இல்லாம ஓ மகனுக்கு காட்சி கொடுக்க வேண்டியதில்லை. அதை பார்க்கிற பாக்கியம் உன் பிள்ளைக்கு கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட புண்ணியம் செஞ்ச பிள்ளைய பெத்தவனி ஆயிரம் பிறவி எடுத்தாலும் யாருக்கும் கிடைக்காதுமா அந்த பெருமை.
எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. என் மகன் தெய்வத்தை பார்த்தானே சொல்லுங்க. எப்பங்க?
காமாட்சி, பால் எடுத்துக்கிட்டு வர்ற வழியில வானத்திலிருந்து ஒரு அம்மா கையில குழந்தையோட இறங்கி வந்து ஓ மகன்கிட்ட பால் வாங்கி குடிச்சிருக்காள். நடந்தது தெரியாம நான் அவங்கிட்ட கோச்சுக்கிட்டேன். பால் குறைவா இருக்கேன்னு நான் அவங்கிட்ட காரணம் கேட்க கேட்க நினைச்சா புல்லரிக்குது காமாட்சி. பானையில குறைவா இருந்த பால் நிறைஞ்சு வழிஞ்சு வீடெல்லாம் பெருகிட்டது. அது மட்டும் இல்ல காமாட்சி, குளத்தங்கரைக்கு வந்தோம். உன் மகன் கூப்பிட்டதும் எனக்காக அந்த அம்மா ஜெகஜோதியா வந்தாங்க. அதே அதை எப்படி சொல்றதுன்னே எனக்கு புரியல. அந்த ஜோதி என்னால தாங்கவே முடியல காமாட்சி, தாங்கவே முடியல.
என் கண்ணு, நான் பெத்த பிள்ளை, என் ராசா, நீ தெய்வத்தை பாத்தியம்மா? என் கண்ணு. ஐயா, என்னைக்கு இல்லாம வந்திருக்கீங்க, உட்காருங்க.
இல்ல காமாட்சி, நான் உடனே வீட்டுக்கு போகணும். நடந்ததை உங்ககிட்ட சொல்லிட்டு போகத்தான் வந்தேன். இன்னொரு நாளைக்கு கண்ணம்மா குழந்தை எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். நான் வர்றேன்.
ஐயா, நாளைக்கு காலையிலேயே கொண்டு வந்துடுறேன் பாலு.
என்னப்பா
அறிவு இருக்கா உள்ள? பண்ணையார் வந்துகிட்டு இருக்காரு, உன் பாட்டு கையை வீசிக்கிட்டு எதிர வர்றியே.
என்னடா கருப்பையா, என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
கும்புறேனுங்க எசமா. ஒண்ணும் இல்லைங்க, எசமா வர்றது கூட கவனிக்காம எதையோ ரோசனை பண்ணிட்டு எதிர வந்துட்டதுங்க.
ஓஹோ, எதிர வந்தா என்னடா? என் பண்ணையில வேலை செஞ்சா நீங்கெல்லாம் எனக்கு அடிமைகளா?
அது என்ன எசமா அப்படி சொல்லிட்டீங்க? ஒசர ஒசர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாயிடுங்களா?
இது யாரு, உன் மகளா?
ஆமாங்க, ஒன்னே ஒண்ணுன்னு கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டு அது என்னடானா எங்கிட்டே சண்டை போடுதுங்க.
போப்பா, நான் எப்பப்பா உங்ககிட்ட சண்டை போட்டேன்?
பாத்தியா எசமா மலையாட்டு நிக்கிறாரு.
எதுத்தா பேசுற? டே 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 டே. ஏண்டா அவளை மிரட்டுற? அப்படி என்ன சண்டை போட்டாவ?
நம்ம கர்ணம் ரங்கையாவோட மகனுக்கு இவளை கொடுக்கறதா நினைச்சிருந்தேனுங்க.
நினைச்சியா இல்ல சொன்னியா?
ஆமா, அவளை சொன்னேன், அதனால என்ன அப்போ?
நம்ம நிலைமைக்கு மேல கேக்குறாங்க, அதனாலதான் வேற இடம் பாக்குறேன்.
கலையத்துல என்ன பிள்ளை வச்சிருக்க?
மோர் ஊத்தி கலக்குன நீராகாரம் இருக்குங்க,
அப்படியா? அதுல கொஞ்சம் ஊத்து.
எசமா, என்னங்க இது? நீங்க எங்ககிட்ட வந்து வேண்டாங்க.
ஏன்டா துடிக்கிற? கொண்டா பிள்ளை. உப்பு போட்டிருக்கீல்ல?
போட்டிருக்கேங்க.
கருப்பையா, நீங்கெல்லாம் குடிக்கிறத நான் குடிக்க கூடாதா? கொண்டா.
எசமா,
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுது. நானும் அந்த நினைப்புல இருந்தவன் தான். ஆனா அது தவறுங்கிறத உணர்ந்துட்டேன். ஆண்டவனுக்கு முன்னால நாம எல்லாரும் சமந்தான். அது இருக்கட்டும், கர்ணா ரெங்கையன் உனக்கு உறவுக்காரன் தானே?
எனக்கு மாம முறையாகுதுங்க எசமா.
இந்த பிள்ளை அவனோட மகன் உன்னை கட்டிக்கிறேங்கிறானா?
ஒத்த கால நிக்கிறான், ஆனா அவங்க அப்பந்தான்.
சரி சரி, அவனை அழைச்சுக்கிட்டு என்ன வந்து பண்ணையில பாரு. செலவை பத்தி கவலைப்படாதே, நான் தர்றேன். ஒரு பத்து மா நிலமும் கொடுத்துருவோம்.
எசமா,
இனிமே நம்ம ஊர்ல யாருக்கும் குறை இருக்காது, இருக்க கூடாது. அப்படி அதிசயம் நடந்திருக்கு.
எசமா சொல்றது இந்த ஏழைக்கு ஒண்ணுமே புரியலீங்களே.
நாளை காலையில நம்ம பண்ணை ஆளுங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வா, விவரமா சொல்றேன். எவ்வளவு உன் மனசுப்படிதான் கல்யாணம் நடக்கும்.
எசமா,
வேண்டாம் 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 வேண்டாம்.
என்னது பண்ணையார் விடுகதை போட்டுட்டு போறாரு?
அதான் தேங்காய் உடைச்சாப்புல சொல்லிவிட்டார, கல்யாண செலவை நான் தர்றேன்னு. நீ தான் இழுக்கிற.
செல்லாயி, உன்னை செல்லமா வளர்த்துட்டு இப்ப கண்கலங்க வைக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா? இல்லாத குறைதான், நீதான் என்ன பொல்லாதவன் ஆக்கிட்ட.
கோச்சிக்காதப்பா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சண்டை போட்டேன்.
எப்படியோ நீ நல்லபடியா சந்தோஷமா இருந்தா சரி, இனிமே ஒரு குறையும் இருக்காதுன்னு ஐயா பொசுக்குன்னு சொல்லிவிட்டாரு. பார்க்கலாம். அறுவடை முடிஞ்சதும் ஒன்னு புடிச்சு கொடுத்துட்றேன். கருணம் அவன் கையில.
என்னடா இது, ஒரே நாளையில இவ்வளவு பரபரப்பா போயிடுச்சு. ஊர் பூரா இத பத்தியே பேச்சா இருக்குது. அதுல பாருங்க, இந்த புரளிய கிளப்பி விட்டவனே ஒரு பொடி பைய, காமாட்சி மகன் சுந்தரம்.
ஏன்டா பொருளி கிருளின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த பையன் பார்த்தா நம்புனா நம்புங்க, நம்பா காட்டி போங்க.
மாமுண்டியா இத கொஞ்சம் வெட்டி கொடு. வானத்துல இருந்து தேவதை வந்துச்சா, பால் வாங்கி குடிச்சுதா, பண்ணையார் வீட்டுல பால் பொங்குச்சுதான். கதை விடுறானுங்க கதை. பய மரத்தடியில தூங்கி இருக்கிறான், கலா கிலா கண்டிருப்பான்.
டேய் தங்கையா, அந்த பையன் அந்த அம்மாவை பாக்கலன்னே வச்சுப்போம். ஆனா பண்ணையார் வீட்டுல பால் பொங்குனது நம்ம கிராமத்து ஜனங்களா அதை பார்த்தது, இது கூட பொய்யா போகும்.
ஏ வாயாண்டி, அங்க வர்றா பால் குடம், இந்த சுந்தரம் வர்றான்டா.
அட ஏன் அவன்கிட்ட போறீங்க? மறுபடியும் புதுசா ஒரு கதையை சொல்ல போறான்.
ஏய், என்னப்பா கண்ணாயிரா?
இல்ல, சந்தைக்கு போயிட்டு வர்றேன்.
இங்க வாப்பா, இங்க வாப்பா. என்ன வர்றா? போயிட்டு வர்றேன். நம்மள உனக்கு தெரியுமா அதிசயம்
என்னங்க சொன்னாங்க, பண்ணையார் வீட்டுல தானே
இந்த பயதான். ஏப்பா சுந்தரா, டேய், கதையை கட்டி விட்டது நீதானே?
நான் ஒண்ணும் கதை சொல்லல.
இன்னும் என்ன சொன்ன?
டேய் தங்கையா, அவன் அறியாத பையன், சூதுவாது தெரியாது. அவன் பார்த்ததான சொன்னான்.
ஏ மாமுடி, வாய மூடிக்கிட்டப்பா.
பார்த்தானா?
நான் ஒண்ணும் நினைக்கல.
ஏண்டா கணக்கண்டியா?
நான் ஒண்ணும் கனா காணல, கண்ணால பார்த்தேன்.
கண்ணால தாத்த
வளைச்சு மூணு விடல, அதுக்குள்ள ஊருக்குள்ள உள்ள பெரிய மனுஷங்க எல்லாம் உன்னை கும்பிட வச்சுட்டியே. ஏண்டா?
நான் ஒண்ணும் தப்பு பண்ணல.
ஆனா ஊருக்குள்ள புரடி பண்ணிட்டியே.
என்ன
என்னடாப்பா இது, ஆறு கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
நீயா பாட்டி? வா வா, நாங்க கூச்சல் போடல, கதை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
மானத்திலிருந்து வந்த அம்மாவை பார்த்தான சுந்தரம் அந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
நம்ம சுந்தரமா, நம்ம காமாட்சி மகன் சுந்தரமா? எங்க எங்க எங்கப்பா?
வாங்க வாங்க, பாருங்க சுந்தரம்.
கண்ணு சுந்தரம், நீ தானே அந்த தெய்வத்தை பார்த்த? உன்னை கண்ணால கூட பார்க்க முடியாத கபோதியா இருக்கிறப்பா. பாட்டி, அம்மா தான் ஜோதியா வந்தாங்க. நான் சொன்னா இவங்க எல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க பாட்டி. நான் நம்புறேன்டா கண்ணு, நான் நம்புறேன்.
பாட்டி, நீ கூப்பிட்டா கூட அந்த அம்மா மேல இருந்து வருவாங்க. கொஞ்சம் கூப்பிட, நாங்களும் பாத்துக்கிறோம்.
அம்மா தாயே, பாட்டிக்கு என்ன பார்க்கணும்னு ஆசையா இருக்காம்மா. சுந்தரம், எனக்கு கண்ணு வந்துருச்சப்பா. சுந்தரம், எனக்கு கண்ணு வந்துருச்சப்பா. ஐயா, பாட்டிக்கு கண் வந்துருச்சா? பாட்டிக்கு கண்ணு வந்துருச்சா?
தம்பி, உன்னோட பெருமை தெரியாம நாங்க என்னென்னமோ கேலி செஞ்சிட்டோமாப்பா. ஆமாப்பா தம்பி, எங்களை எல்லாம் மன்னிச்சிருப்பா.